அதாவது ஒரு மிகச்சிறந்த இயக்குனர் மிகச்சிறந்த ஹீரோவோட இணையும் போது அந்த படம் மிகச்சிறந்த படைப்பாக வரும். இதனாலேயே பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு அந்த படத்தின் மீது அளவு கடந்த எதிர்பார்ப்பு இருக்கும். ஸோ அப்படி ஒரு படமாக அமைஞ்சிருக்கிறது தான் kubera அப்படிங்கிற படம். ஏன்னா தெலுங்குல மிகச்சிறந்த இயக்குனர்னு பேர் வாங்கினவர், சில பல தேசிய விருதுகளை குவித்தவர் shekar kammula. நம்ம தெலுங்கு படங்கள்னாவே நம்ம ஜூனியர் என்டிஆர் மாதிரி ஹீரோக்களை வச்சுக்கிட்டு, பாலகிருஷ்ணா மாதிரி ஹீரோக்களை வச்சுக்கிட்டு, அப்புறம் வந்து பூரி ஜெகநாத் மாதிரி மாஸ் மசாலா கமர்ஷியல் படங்கள் பண்ணுற டைரக்டர் வச்சுட்டு கிண்டல்லாம் பண்ணுவோம். ஆனால் அதெல்லாம் கிடையாது. அங்கேயும் தரமான இயக்குனர்லாம் இருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இயக்குனர் தான் shekar kammula. அவர் டைரக்ஷன் தான் dhanush நடிச்ச படம் kubera. நம்ம nagarjuna நடிச்சிருக்காரு, rashmika mandanna தான் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. இப்போ இந்த படத்தை பற்றி நம்ம dhanush அவர்களை பற்றி அவர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த படம் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத விட dhanush பற்றி அவர் சொல்கிற விஷயந்தான் நம்ம எல்லாருக்கும் மிகுந்த ஆச்சரியத்தை கூட்டியிருக்கு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, dhanush சார் வந்து தமிழில் மட்டும் இல்லைங்க, ஹிந்திலையும் ஹாலிவுட் படங்கள்லையும் அவரை தேடிட்டு இருக்காங்க. அவரால் எந்த கேரக்டரையும் மிகச்சிறப்பாக பண்ண முடியும். கர்ணன் மாதிரி ஒரு படத்துக்கும் அவர் சூட் ஆவார், ராயன் மாதிரி ஆக்ஷன்லையும் மிரட்டுவார். ஒரு நுணுக்கமான எல்லையை dhanush தருவதை படம் பார்க்கும்போது, அவரோட நடிப்பை பார்க்கும்போது நம்மளால் உணர முடியும். அவர் தேசிய விருது வாங்கின நடிகர் மட்டும் கிடையாது, ஒரு இயக்குனராக, பாடகராக, பாடலாசிரியராக, தயாரிப்பாளராக பல முகங்கள். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா சினிமாவை வந்து இவ்வளவு ஆழமாக அவர் புரிஞ்சுக்கிட்டு அதை உள்வாங்கிக்கிட்டு தனக்குன்னு ஒரு பாதை போட்டு போயிட்டுருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட dhanush நான் எப்படி கதை சொல்ல போகிறேன் அப்படிங்கிற ஒரு தயக்கம் எனக்கு இருந்துச்சு. உடனே dhanushக்கு ஃபோன் பண்ணி எங்கே மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி என்னை பற்றி நான் சொல்ல ஆரம்பித்தேன். உடனே அவர் பாதியோட முடிக்கல, உடனே அவர் ஸ்டாப் பண்ணிட்டு என்னை பற்றி அவர் சொல்கிறாரு, நான் என்னென்ன படங்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்கேன், அந்த படங்கள்லாம் எப்படியெல்லாம் அவருக்கு வந்து பிடிச்சிது அப்படிங்கிறத அவர் சொல்லிக்கிட்டே போகிறாரு. எனக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு, இவ்வளவு டவுன் டு எர்த்தா அப்படின்னு. ஸோ உடனே அவர் என்ன சொன்னார்னா, உங்கள் டைரக்ஷனில் பண்ணுறதுக்கு நான் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன், நிச்சயமாக பண்ணுறேன் அப்படின்னு கதை கேட்ட அடுத்த நிமிஷமே சொல்லிட்டாரு. ஸோ நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் dhanushக்கான ஒரு பக்கா டெய்லர் மேடு கதையாக இருக்குங்கிறதுல நான் வந்து உறுதியாக சொல்கிறேன். இத்தனைக்கும் திருப்பதி மாதிரியான பல இடங்களை லைவாக ஷூட் பண்ணோம். அவரை பார்க்கறதுக்கு ஆயிரக்கணக்கான ரசிகர்களாக வந்துட்டாங்க. ஆனாலும் கூட கொஞ்சம் கூட முகம் சுளிக்காமல் அந்த படத்தில் நடித்து முடித்தார். ஸோ நிச்சயமாக kubera dhanushோட கேரியர்லேயே மறக்க முடியாத மாபெரும் வெற்றி படமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு நம்ம shekar kammula சொல்லியிருக்காரு. ஸோ இதில் வந்து தெரியுது dhanushக்கு இன்னொரு தேசிய விருது ரெடி அப்படின்னு.